வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜப்புர வாய்ஸின் மாலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் செஷிகா மகேஸ்வரநாதன். விரிவான செய்திகளுக்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெசா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பதிவுகள் திறக்கப்பட்டுள்ளது. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் புதிய தலைவராக சிரேஷ்ட பேராசிரியர் சுதந்த லியனகே நியமனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூ எஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகமும் சிறந்த பல்கலைக்கழகமாக தெரிவு. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பாலி மற்றும் பௌத்த கற்கைகளின் பதினெட்டாவது சர்வதேச மாநாட்டிற்கான ஆராய்ச்சி கட்டுரைகள் கோரப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முதல் தெற்காசிய டெஸ்டோபோல் சாம்பியன் போட்டியில் ஜெயபுர பல்கலைக்கழகம் சாம்பியன் மகுடத்தை சூடியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தொழில்திறன் மேம்பாட்டு சங்கம் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில் வழிகாட்டல் பிரிவுடன் இணைந்து ஜபுரா வேலைவாய்ப்பு திறன் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பதிவுகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளன என அறிவித்துள்ளது. பத்தாவது ஆண்டு பூர்த்தியை கொண்டாடும் ஜெசா இலங்கை அரச பல்கலைக்கழக அமைப்பில் மிக பெரிய விருது வழங்கும் விழாவாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறந்து விளங்கும் சிறந்த இளங்கலை பட்டதாரிகளின் சாதனைகளை மதிப்பிடுவதை நோக்கமாக கொண்ட இந்நிகழ்வு பதினான்கு பிரிவுகளில் விருதுகளை வழங்கி கௌரவிக்க உள்ளது. இவற்றில் சிறந்த தொழில் திறன் சாதனையாளர் விருது, முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகவியல் பீடம், மருத்துவ பீடம், பிரயோக விஞ்ஞான பீடம், மானிடவியல் மற்றும் சமூக விஞ்ஞான பீடம், பொறியியல் பீடம், இணைந்த சுகாதார பீடம் மற்றும் தொழில்நுட்ப பீடம் ஆகிய ஏழு பீடங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி சிறந்த மாணவர் ஒருவருக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் ஜெஸ்ஸா விருதுகளில் பீடங்களுக்கான விசேட விருது, சிறந்த தலைவர், சிறந்த அணி வீரர், சிறந்த கண்டுபிடிப்பாளர், சிறந்த இளம் தொழில் முனைவோர், சிறந்த தொடர்பாளர், சிறந்த படைப்பாற்றல் வடிவமைப்பாளர் மற்றும் சிறந்த சி எஸ் ஆர் விருதுகள் என ஏழு சிறப்பு விருதுகளை பல்கலைக்கழகத்தின் அனைத்து இளங்கலை பட்டதாரிகளுக்கும் வழங்கி கௌரவிக்க உள்ளது. கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட சிறந்த கண்டுபிடிப்பாளர் விருது இலங்கையில் உள்ள அனைத்து அரச பல்கலைக்கழகங்களின் இளங்கலை பட்டதாரிகளுக்கும் திறந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெசா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான விண்ணப்பங்கள் ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏற்றுக்கொள்ளப்படும்.
இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் புதிய தலைவராக புகழ்பெற்ற அறிஞரும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தருமான சிரேஷ்ட பேராசிரியர் சுதந்த லியனகே நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் உதவி விரிவுரையாளராக தனது ஆசிரிய பணியை ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் ஆரம்பித்ததுடன் பல்கலைக்கழகத்தில் வேதியியல் துறை விரிவுரையாளராகவும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் மற்றும் உப தலைவராகவும் பல்கலைக்கழக விஞ்ஞான ஆசிரியர் சங்கத்தின் தலைவராகவும் பல்வேறு பதவிகளை வகித்து தனது சேவையை ஆற்றியுள்ளார். மேலும் அவர் பிரயோக விஞ்ஞான பீடத்தின் பீடாதிபதியாகவும் தொழில்நுட்ப பீடத்தின் பீடாதிபதியாகவும் பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராகவும் பணியாற்றியுள்ளார். பேராசிரியர் லியனகே தனது பங்களிப்புகளுக்காக பல விருதுகள் வழங்கியும் கௌரவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூ எஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசையில் இலங்கையில் உள்ள மூன்று பல்கலைக்கழகங்கள் உலகளாவிய ரீதியில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு பல்கலைக்கழகங்களுக்குள் சிறந்த பல்கலைக்கழகங்களாக தங்களை நிலைநிறுத்தியுள்ளது. இலங்கையின் முன்னணி அரச பல்கலைக்கழகமான ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் ஆயிரத்தி இருநூற்று ஒன்று தொடக்கம் ஆயிரத்தி நானூறுக்கு இடையிலான தரவரிசை பட்டியலில் தன்னை நிலைநிறுத்தியதோடு இவ் எல்லை வீச்சினுள் தன்னை நிலைநிறுத்தியது இதுவே முதற் தடவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தரவரிசை கணிப்பீடானது கல்விசார் நற்பெயர், தொழில் வழங்குனரின் நற்பெயர், பீட மாணவர் விகிதம், பீடங்களுக்கான மேற்கோள்கள், சர்வதேச பீட விகிதம் மற்றும் சர்வதேச மாணவர் விகிதம் போன்ற காரணிகளின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்படுகின்றது என்பதும் குறிப்பிடுகின்றது. கொழும்பு பல்கலைக்கழகம் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று தொடக்கம் ஆயிரத்திற்கு இடையிலும், பேராதனை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி இருநூற்று ஒன்று தொடக்கம் ஆயிரத்தி நானூறுக்கு இடையிலும் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. பாலி மற்றும் பௌத்த கற்கைகள் தொடர்பான பதினெட்டாவது சர்வதேச மாநாடு ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நாளைய அமைதிக்கான மனநிறைவை நோக்கி எனும் கருப்பொருளை மையமாக கொண்ட இம்மாநாடானது பாலி மற்றும் பௌத்த திணைக்களத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அறிஞர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் ஆன்மீகம், பௌத்தம் மற்றும் கல்வி போன்ற பல்வேறு பௌத்த ஆய்வு பகுதிகளை உள்ளடக்கிய ஆய்வு கட்டுரைகளை சிங்களம், பாலி மற்றும் ஆங்கில மொழிகளில் சமர்ப்பிக்க முடியும். ஆய்வு கட்டுரைக்கான சுருக்கம் சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி ஜூலை பதினைந்தாகவும், விரிவான சுருக்கங்கள் சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி அக்டோபர் பதினைந்தாகவும், முழுமையான ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி நவம்பர் பதினைந்தாகவும் காணப்படும். அதேவேளை மாநாட்டிற்கான ஆராய்ச்சியாளர்களை பதிவு செய்யும் இறுதி திகதி நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆசிய டெஸ்டோபோல் சங்கம் ஏற்பாடு செய்த முதல் தெற்காசிய டெஸ்டோபோல் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஏழாம் திகதி முதல் ஒன்பதாம் திகதி வரை இந்தியாவின் கர்நாடகாவில் உள்ள சிக்கபல்பூரில் நடைபெற்றது. இந்தியா, பூட்டான் மற்றும் இலங்கை அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்றதுடன் ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பிரயோக விஞ்ஞான பீடத்தின் விளையாட்டு அறிவியல் துறை இளங்கலை பட்டதாரி கே நிபுன் நிசன்சலா பெண்கள் தேசிய அணியின் சாம்பியன் பட்டம் வென்று வெற்றி வாகை சூடியுள்ளார். அத்துடன் ஆண்கள் பிரிவில் இலங்கை அணி இரண்டாம் இடத்தை தட்டி கொண்டது. இத்துடன் இந்த வாரத்துக்கான ஜப்புர வாய்ஸின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அடுத்த வார செய்தி அறிக்கைகளுடன். வணக்கம்.